Saattai நேயர்களுக்கு வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருவெறும்பூர் பகுதியில் உள்ள காந்திஜி அப்படின்ற ஒரு நகரில் ஜான் ஜிடி மெயில் ஒரு நபர் வசித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நபர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பனிமலை ரயில் நிலையத்தில் வேலை பார்க்குறாருங்க. இவருக்கு பதினோராவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இருக்குங்க. இந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் இவங்க பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி படித்து வந்த அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா தானே நூடுல்ஸ் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு இவங்களே வந்து அதை தயார் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்படி இருக்க அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா கடந்த ஒன்றாம் தேதி என்ன பண்ணிருக்காங்கன்னா அமேசானில் இருக்கக்கூடிய சைனீஸ் புல்ட் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க வந்து அந்த நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி இவங்களே அதை மேக் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. இப்படி சாப்பிட்ட பிறகு ஒரு குளிர்பானம் ஒன்று அருந்திட்டு அவங்க நைட்டு உறங்கியிருக்காங்க. நைட்டு அவங்க படுத்தவங்க காலையில் எந்திரிக்கவே இல்லை. அது என்ன இன்னும் நம்ம பெண் எந்திரிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தந்தையும் அந்த தாயும் வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி தன்னோட பெண்ணை போய் தட்டி எழுப்பியிருக்காங்க. அம்மா டைம் ஆச்சு எந்திரிமா பள்ளிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து எந்திரிக்கவே இல்லைங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நைட்டு நல்லா படுத்து நம்ம பெண் காலைல எதுக்காக எந்திரிக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியான அவங்க உடனடியே வந்து அவசரமாக வந்து நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. அதன் பின்னாடி அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிக்கப்படுறாங்க. அப்படி போகும்போது தான் தெரியுது அந்த பெண் வந்து இறந்ததாக தெரியப்படுதுங்க. இவங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. நல்லா நைட்டு சாப்பிட்டு படுத்த பொண்ணு எப்படிடா இறந்துச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே வந்து என்ன ஆனதுன்னு தெரியலங்க. இது குறித்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனா விசாரணை அது இதுன்னு இழுக்கடிச்சிருவாங்க. நம்ம பெண்ணோட உடலை பரிசோதனை பண்ணுவாங்க. அதனால நம்ம பெண்ணோட உடலை எடுத்துட்டு போய் நம்ம அடக்கம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உறவினர் அத்தனை பேருக்குமே அவங்க கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி பேசி இறுதி சடங்குக்கான வேலைகளை அவங்க செய்யறாங்க. இப்படி இறுதி சடங்கு செய்யும் போது யாருன்னே பேர் தெரியாத அந்த மர்ம நபர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பெண் வந்து நல்லா தாங்க இருந்தாங்க, நேற்று நாங்கள் பார்க்கும்போது வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, நைட்டு திடீர்னு ஏதோ ஆயிருக்குது, காலையில இறந்ததாக தகவல் வெளியாகுதுங்க, இந்த சாவுல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் மிக விரைவாக வந்து இந்த பெண்ணோட உடலை எங்களுக்கு கொடுக்கணும், இது குறித்து வந்து எங்களுக்கு வந்து ஒரு கால் வந்திருக்குங்க, இந்த காலில் வந்து இந்த பெண்ணோட சாவுக்கு வந்து ஏதாச்சும் காரணம் இருக்கலாம்னு சொல்லப்படுது, இதை நாங்கள் விசாரணை மேற்கொள்ளணும் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெண்ணோட பெற்றோர்களும் சரி அவங்க சம்பந்தப்பட்ட உறவினர்களும் சரி அந்த காவலர்கிட்ட வாக்குவாதம் மேற்கொண்டு அந்த உடலை கொடுக்க மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காவலர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட உயர் அதிகாரிகளை அழைத்து அவங்க பேசி அவங்கள வரவழைக்கிறாங்க. வந்த அவங்க ஒரு வழியாக அந்த பெற்றோர்கள்கிட்டையும் உறவினர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி மாலை ஐந்து மணிக்குள்ள போய் ஒப்படைச்சா மட்டும்தான் இது பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும், அதனால தயவு செஞ்சு கொடுங்க, நாங்கள் பரிசோதனை மேற்கொண்டுட்டு இந்த பொண்ணு எதனால இறந்துருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுட்டு உடலை உங்ககிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதன் அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா பெற்றோர்களும் உறவினர்களும் அந்த பெண்ணோட உடலை இந்த காவல் நிலைய அதிகாரிகிட்டையும் கொடுக்குறாங்க. காவலர்கள் அந்த பெண்ணோட உடலை வாங்கிட்டு போய் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுறாங்க. இப்படி பிரேத பரிசோதனை உட்படுத்தப்பட்ட பிறகு ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகுதுங்க. அது என்னன்னா நைட் நூடுல்ஸ் சாப்பிட்டதுனால தான் அந்த பெண் இறந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த பெண்ணு தனக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்குன்ற காரணத்தினால அடிக்கடி அமேசானில் அவங்க ஆர்டர் போட்டு சாப்பிடுவாங்க. யாருக்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. தனக்கு பிடிச்ச உணவுன்றதுனால தானே அதை ரெடி பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. அப்படி சாப்பிடக்கூடிய அந்த பெண்ணு நூடுல்ஸ்னால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகு தெரியுதுங்க. இது குறித்து காவலர் என்ன பண்றாங்கன்னா விசாரணையை மேற்கொள்றாங்க. அவங்களோட உறவினர்கள், பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரவங்க, அவங்களோட அப்பா அம்மா கிட்டே விசாரணை மேற்கொள்ளும் போது என்னோட பெண்ணுக்கு வந்து நூடுல்ஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும், அவள் அடிக்கடி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவா, அப்படி சாப்பிடும்போது நைட்டு வந்து குளிர்பானம் ஒன்று வாங்கி குடிச்சிட்டாங்க. ரெண்டும் சாப்பிட்டு ஒத்துக்காம ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் வருதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து விசாரணை மேற்கொண்டு இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உணவு பாதுகாப்புத்துறை என்ன பண்றாங்கன்னா திருச்சி மாவட்டம் ஒட்டுமொத்தத்திலேயே அவங்க ஒரு ஆய்வை மேற்கொள்றாங்க. இப்படி ஆய்வு நடத்தும் போது திருச்சி மாவட்டத்தில் முழுக்க பார்த்தீங்கன்னா எட்நூறு கிலோவுக்கு மேலாக அதாவது காலாவதியான உணவுப் பொருட்கள் வந்து அங்கே வந்து பயன்படுத்தப்பட்டதாகவும் இதை அவங்க பறிமுதல் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த பெண்ணுக்கு மட்டும் தான் இது மாதிரி நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பல வந்து நபர்களுக்கு நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ராகுல் குமார் அப்படின்ற ஒரு ஏழு வயது சிறுவன் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரும் இதே மாதிரி நூடுல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி அவர் சாப்பிட்ருக்காங்க. அந்த சாப்பிட்ட இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அப்படின்ற நூடுல்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேதிப்பொருட்கள் இருந்ததுனால இவங்க குடும்பத்தில் ஆறு பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஏழு வயது சிறுவன் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த ராகுல் குமார் நபர், இவருக்கு அது ஃபுட் பாய்சன் ஆகி இந்த ஏழு வயது சிறுவன் இதனால இறந்துடுறாருங்க. இவர் மட்டும் இல்லாம திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிணிகிழுப்பை அப்படின்ற ஒரு பகுதியில் ராஜ்குமார்ன்ற ஒரு நபர் இருக்காருங்க. இவருக்கு ஆறு வயது ஒரு சிறுமி ஒரு மகள் ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த மகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கடையில போயிட்டு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு குளிர்பானம் வாங்கி குடிக்கிறாங்க. அப்படி குடித்த அந்த பெண்ணு மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இது குறித்து எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி அவங்கள மருத்துவமனைக்கு அழைத்து செல்றாங்க. இப்படி அழைத்து செல்லப்பட்ட அந்த பெண் மருத்துவமனைக்கு போய் சேர்க்கப்பட்ட பிறகு அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியாடுறாங்க. இதே போல பாத்தீங்கன்னா எண்ணற்ற உயிர்கள் இந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயத்தினாலேயே இதுல பல வேதிப்பொருள் கலக்கிறதுனால இதே மாதிரி உயிர்கள்லாம் பல போயிட்டே தாங்க இருக்குது. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பத்து வயது ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா தன்னோட பத்தாவது பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக கேக் வெட்டுறாங்க. அப்படி கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ண அந்த குடும்பத்தினருக்கும் அந்த பெண்ணுக்கும் பாத்தீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு அனைவரும் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அப்படி அனுமதிக்கப்பட்டு மற்றவங்களாம் காப்பாத்திடுறாங்க. ஆனா அந்த பத்து வயது சிறுமி இந்த கேக்கு சாப்பிட்டு உயிரிழந்துடுறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரணியில ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் ஒரு என்ன பண்றான்னா தந்தூரி சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாரு. இந்த தந்தூரி சிக்கன்ல அதிகப்படியான வேதிப்பொருள் இருந்ததுனாலேயே என்னவோ தெரியல, இது ஃபுட் பாய்சன் ஆகி அந்த பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவன் வந்து இறந்துடுறாருங்க. இது மட்டும் இல்லாம மதுரை மாவட்டத்தில் உள்ள திருமங்கலம் பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு தந்தையும் ஒரு மகளும் பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டில் கறி குழம்பு எடுத்து சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. இந்த சிக்கன் அருந்தி அவங்க சாப்பிட்டதுனால அவங்க உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவங்க சிகிச்சை பலனின்றி அந்த பெண்ணு முதல்ல இறந்துடுறாங்க. அதை தொடர்ந்து அவங்க தந்தையும் இந்த விஷயத்தினால இறந்துடுறாருங்க. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் பகுதியை சேர்ந்த கூடடி குப்பம் அப்படின்ற ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா உடல்நலக்குறைவாக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுறாங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து வீடு கட்டுறதுக்காக புதுமனை புகு விழாவுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முன்கூட்டியே அடிகள் நாட்டி அவங்க வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த வேலைகள்லாம் செய்யும் போது அதுக்கு உறவினர்கள்லாம் வந்ததுக்காக அவங்க கறி விருந்து நடத்துறதுக்காக சிக்கன் எடுத்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்த அவங்க மறுநாள் அந்த சிக்கனை சூடு பண்ணி தன்னோட குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி சாப்பிட்ட அந்த குழந்தைக்கு இது ஃபுட் பாய்சன் ஆனதுனால மறுநாள் ஜெயங்கொண்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிக்கப்படுறாங்க. அப்படி போய் அனுமதிக்கப்பட்ட உடனே அவங்க சிகிச்சை பலனின்றி அவங்க இறந்துடுறாங்க. இதை தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூணு நபர்களுக்கு இதே மாதிரி வந்து அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்தில் சரியான சிகிச்சை அளிக்க முடியாதனால கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அவங்க மாற்றி அமைக்கப்படுறாங்க. இப்படி மாற்றி அமைச்ச அவங்க உடல்நல ஓரளவு சீராகி அமைஞ்சதுனால மீண்டு இதுலேருந்து வந்துடுறாங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இந்த உணவுனால எத்தனையோ உயிர்கள் வந்து போயிட்டு தாங்க இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான துரிய உணவுப் பொருட்களை இது கலக்கிறதுனால இது நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அதிகப்படியாக மக்கள் வாங்கி சாப்பிட்ற உணவுப் பொருள்னா அது சிக்கன் தாங்க. இப்படி சாப்பிடக்கூடிய இந்த சிக்கன்னால எண்ணற்ற பிரச்சனைகள் வருது நம்ம பார்க்க முடியுது. அன்றைக்குள்ள காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் நான் படிக்கும்போது எடுத்துக்கினா என்னோட கூட படிக்கிற சக மாணவிகள்லாம் அவங்களாம் எப்போ பருவத்து வருவாங்கன்னா ஒரு எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க பருவத்து வருவாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்புலேயே அவங்க வந்து பருவமாயிடுறாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே முக்கிய காரணமே இந்த சிக்கன் சாப்பிட்றதுனால தாங்க. அன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி விளைவிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதங்களாச்சும் ஆகும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு மாதத்துலேயே அந்த அரிசியை விளைவிச்சிடுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிடுறாங்க. அதனால மூணு மாசத்துலேயே விளைஞ்சிடுதுங்க. இப்படி நம்ம சாப்பிட்ற அரிசிலேயே இவங்க கெமிக்கலை செலுத்துறதுனால இது எப்படி நம்ம உடல் வந்து நல்ல ஒரு சீராக இருக்கும், நம்ம உடல் எப்படிங்க ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அரிசி, மசாலா, எண்ணெய், இறைச்சி, குளிர் குளிர்பானங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற அனைத்து பொருட்களுமே கலப்படங்கிறது இருக்குங்க. ஏன்னா அந்த பொருள் வீணாகாமல் இருக்கிறதுக்காகவும் தன்னோட ருசி வந்து அதிகமாக இருந்தால் தான் அதிகப்படியான மக்கள் இதை விரும்பி வாங்குவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாகவும் கண்ட கண்ட கருமத்தெல்லாம் அதில் சேர்த்து கெமிக்கல்லாம் ஆட் பண்ணி அதை விற்பனைக்கு வெளியிடுறாங்க. அதை நம்ம தெரியாத மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கி அதிகமாக பயன்படுத்தினால அவங்க உடம்புல எண்ணற்ற பிரச்சனைகளும் இதனால வந்துட்டு இருக்குது. அன்றைக்குள்ள காலகட்டத்திலலாம் நூறுலேருந்து நூற்றி பத்து வயது வரைக்கும் நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கெல்லாம் நம்ம ஐம்பது வயது வரைக்கும் நம்ம வாழ்வோமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாயிடுச்சுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல ஒரு எந்த ஒரு நோய் நொடியும் இருக்காது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிபி, பிரஷரு, சுகரு இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் இந்த மாதிரி உணவுப் பொருட்களால தான் அதிகப்படியாகவே வருதுங்க. வெய்ய காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகப்படியான மக்கள் குளிர்பானங்கள்லாம் வாங்கி குடிப்பாங்க. கடைகளில் நிறைய கம்பெனி உள்ள குளிர்பானங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி குடிப்பாங்க. ஆனால் இன்னமும் ரோட்டோரமாக நம்ம பார்த்தோம்னா இளநீர்லாம் அதிகமாக விற்கப்படுது. இதை விட ஒரு சிறந்த குளிர்பானம் வேணுங்களாங்க? ஏன் இதெல்லாம் அதிகமாக வாங்கி குடிக்க மாட்டேங்கிறோம்? இதை விட சிறந்த ஒரு மருத்துவம் நமக்கு வேணுமா? ஆனால் இதெல்லாம் நம்ம செய்ய தவறிட்டு வேதிப்பொருட்கள், அயோடின் இந்த மாதிரி கலந்து நம்ம குளிர்பானத்தை வாங்கி குடிக்கிறனால தான் இந்த மாதிரி பிரச்சனையே வருது. ஏன்னா சின்ன குழந்தை முதல்ல பத்து ரூபா ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சிருக்குது. மேங்கோ காலங்கள் இல்லாத காலகட்டத்தில் கூட மேங்கோ ஜூஸ் வெளியில வருது. இது எப்படி வெளியில வருது? மேங்கோ இல்லாத காலத்தில் எப்படிங்க வருது? இதை நம்ம ஏன் சிந்திச்சே பார்க்க மாட்டோம்? இதெல்லாம் நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு நம்ம சிந்திச்சு கூட பார்க்கறது கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிறத விட குழந்தைங்க உடம்புல பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களால எல்லாத்தையும் தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுக்கணும். குழந்தைங்களை நம்ம வளர்க்கும் போது அதை சரியான முறையில் நம்ம வளர்த்து எடுக்கணும். இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று இறந்துச்சு. ஒரு செரி பழம் ஒன்று அது சாக்லேட்டை சாப்பிட்டு அது தொண்டையில் போய் அடைச்சி அந்த குழந்தை இறந்துருந்தது. கிட்டத்தட்ட அந்த குழந்தையோட வயது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை வயசு தாங்க இருக்கும். அந்த குழந்தையோட தந்தையோ தாயோ அதை சரியாக பார்த்து இந்த ஒன்றரை வயசு உள்ள நம்ம குழந்தைக்கு இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை அவங்க அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்கிறது இறந்துருக்காது. இதுலேருந்து மீண்டு வெளியில் வரணும்னா அவங்கவுங்க அவங்களோட குழந்தைகளை மிக சரியான முறையில் அவங்க பாதுகாத்து எதெல்லாம் தேவை எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவங்க கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் இதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியும். உணவு பாதுகாப்புத்துறைன்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையான்னு தெரியல, அது என்ன பண்ணிட்டுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு இடத்துல அவங்க ஆய்வு மேற்கொள்றாங்க, அதுக்கப்புறம் அதை கடந்து போயிடுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணவு சாப்பிட்டு அதனால ஃபுட் பாய்சன் ஆகி எத்தனையோ பேர் இன்னமும் இறந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க சரியான முறையில் ஆய்வு மேற்கொண்டாங்கன்னா இந்த மாதிரி உயிர்கள் போகிறதெல்லாம் தடுக்க முடியும். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு எத்தனையோ பேர் இறக்குறத நம்ம பார்க்க முடியுது. அதனால உடல்நல குறைவு ஏற்படுது நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி எண்ணற்ற பொருட்களை சாப்பிட்டு இதனால அவங்க உயிரிழந்து போயிட்டு தாங்க இருக்காங்க. இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, உணவு பாதுகாப்புத்துறை, இவங்க தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அடிக்கடி சோதனைகளை மேற்கொள்ளணும். இந்த சோதனைகளை மேற்கொண்டாதான் அந்த பொருளெல்லாம் அவங்க வியாபாரம் பண்ணக்கூடியவங்க ஒரு பயம் வரும். எக்ஸ்பிரி டேட்டு தாண்டி அவங்க விற்க மாட்டாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பிரி டேட்டு சில பேர் வந்து இன்னமும் தாண்டி வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பொருள் வந்து அதை அழுகி போகாமல் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால அதை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் பயன்படுத்துறாங்க. அப்படி மறுநாள் பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து அதை அழுகி போயிடும், அது காலாவதி ஆகி போயிடும். அப்படி இருக்கக்கூடிய பொருட்களை மக்கள் அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க எந்த மாதிரி அவங்களுக்கு உடல்நலம் இருக்கும்? கண்டிப்பாக அதனால அவங்க உடல்நலம் பாதிக்க போய் தாங்க இருக்கும். நம்ம உடல்நலத்தை நம்ம தான் பார்த்துக்கணுமே தவிர அரசாங்கத்தை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.